உலகளாவிய அளவிலே தமிழ் மொழியை போற்றுதலுக்குரிய பணியாக கொண்டு பல்வேறு ஆராய்ச்சிகளை செய்து கொண்டும் உலக அமைதிக்கான பல்வேறு கருத்தரங்குகளையும் உலக நாடுகளிலே தொடர்ச்சியாக நடத்தி கொண்டு வருகிறது. அந்த வகையிலே உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழர்களின் தொண்டு மற்றும் அவர்களுடைய சேவையினை உலகிற்கு அறிமுகப்படுத்த வேண்டிய சூழலில் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் அவர்கள் தொடர்ச்சியாக சிறந்த சமூக சேவகர்களை கண்டறிந்து அவர்களை கௌரவிக்கக்கூடிய நிகழ்வாக மதிப்புறு முனைவர் பட்டமளிப்பு விழாவினை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறார்கள். சமூக தொண்டாற்றி அல்லது தமிழ் தொண்டாற்றி சிறந்து விளங்கக்கூடிய பலருக்கும் சேவாரத்னா உள்ளிட்ட உயரிய விருதுகளையும் இந்த பல்கலைக்கழகம் வழங்கி அவர்களை சமூகத்தில் தொடர்ந்து இன்னும் முனைப்போடு பணியாற்ற வேண்டும் என்கிற ஆர்வத்தை தூண்டி அதன் வழியாக பல்வேறு அங்கீகாரத்தை வழங்கி கொண்டு வருகிறது. அந்த வகையில் இந்த மதிப்புறு முனைவர் பட்டமளிப்பு விழா என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு டாக்டரேட் என்கிற பட்டம் பெறுவதற்கு இரண்டு வழிமுறைகள் உண்டு. ஒன்று, முறையாக கல்வித்துறையை சார்ந்து தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு துறையில் PhD என்று சொல்லக்கூடிய பல்வேறு ஆய்வுகளை செய்து அதன் அடிப்படையிலே ஒரு பல்கலைக்கழகம் அங்கீகரித்து இந்த முனைவர் பட்டத்தை வழங்கும். அல்லது தன் செய்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு சமூக பணிகளை மையப்படுத்தி நம்மளுடைய சேவையை மையப்படுத்தி, அது எந்த ஒரு துறையாக இருக்கலாம், அது கல்வி அல்லது கலை சார்ந்த, விளையாட்டு சார்ந்து அல்லது ஆன்மீகம் சார்ந்து, இப்படி பல்வேறு துறைகளிலும் சமூக சேவை சார்ந்து இப்படி பல்வேறு துறை சார்ந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உங்களை போன்ற சமூக சேவகர்களை அங்கீகரித்து உங்களுடைய தொடர்ச்சியான பணியினை மையப்படுத்தி அவர்களுடைய உங்களுடைய ப்ரொஃபைல் இந்த விஷயங்கள்லாம் வந்து அதை ஆராய்ந்து செய்து அதன் அடிப்படையிலே வந்து வழங்கக்கூடிய பட்டம் என்பது இந்த மதிப்புறு முனைவர் பட்டம் என்பது. ஸோ இந்த மதிப்புறு முனைவர் பட்டம் என்பதும் ஆராய்ச்சி செய்து வாங்கக்கூடிய முனைவர் பட்டம் என்பதற்குமான வேறுபாடை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுவும் வந்து என்ன செய்யலாம், டாக்டர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த பல்கலைக்கழகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, தொடர்ந்து இப்படி சமூக சேவகர்களை தங்களுடைய துறை சார்ந்து சிறந்து விளங்கக்கூடியவர்களை கண்டறிந்து அவர்களை மேலும் அந்த துறையிலே உத்வேகமாக செயல்படுவதற்கான வாய்ப்பு தான் இந்த மதிப்புறு முனைவர் பட்டம் என்பது. கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக தாம் இந்த சமூகத்தில் செய்து கொண்டிருக்கக்கூடிய பணியை கவனிக்காதவர்களுக்கு மத்தியிலே உங்களுடைய இனிஷியலுக்கு முன்னால ஒரு பெரிய ஒரு பொறுப்பை தாங்கி கொண்டு இருப்பது தான் இந்த மதிப்புறு முனைவர் என்பது, டாக்டர், ஹானரபிள் டாக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்றைய நாளிலிருந்து உங்களுடைய பேருக்கு முன்னால எல்லாரும் என்ன செஞ்சுக்கிற போகிறோம், ஸோ டாக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணிட்டு நம்மளுடைய சேவையை இன்னும் மேலும் வலுவாக செய்வதற்கு துவங்கவிருக்கிறோம். ஸோ இந்த கணம் முதல் உங்களுக்கு மேடையில் இன்னும் ஒரு சில நிமிடங்களில் உங்களுக்கு வேந்தர் அவர்கள் வழங்கக்கூடிய பட்டத்தை மையமாக கொண்டு அடுத்து நீங்கள் இந்த சமூகத்திலே உங்கள் பேருக்கு முன்னால் மதிப்புறு முனைவர் அல்லது முனைவர் என்று போட்டுக்கொள்ள முடியும். இந்த பல்கலைக்கழகத்தில் திரைத்துறையில் இருப்பவர்கள் முதல் பல்வேறு அரசியல் துறை சார்ந்தும் வெளிநாடுகளிலே தூதரகங்களில் விற்பனை கொண்டிருக்கக்கூடிய பலரும் இந்த பல்கலைக்கழகத்தின் வாயிலாக மதிப்புறு முனைவர் பட்டம் பெற்றவர்கள். உதாரணத்துக்கு சந்திரமுகி போன்ற நல்ல சிறந்த படங்களை எடுத்திருக்கக்கூடிய டைரக்டர் வாசு சார், அப்புறம் music director GV Prakash, stunt master Deena, அவங்கெல்லாம் வந்து நிறைய அவங்களுடைய சேவைக்காக நம்மளுடைய பல்கலைக்கழகம் வேந்தர் அவர்கள் அங்கீகரித்து மதிப்புறு முனைவர் பட்டத்தை நம்மளுடைய பல்கலைக்கழகத்தின் வாயிலாக பெற்றவர்கள். மதுரையில் இந்த கிராமிய பாடகராக இருந்து திரைத்துறை பாடகராக இருக்கக்கூடிய மதிச்சியம் பாலா போன்ற அவர்கள், அதுபோல் செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி உங்களுக்கு தெரியும். அதில் செந்தில் கணேஷ் வந்து நம்மளுடைய பல்கலைக்கழகத்தில் மதிப்புறு முனைவர் பட்டம் பெற்றவர். இப்படி பலரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியும். அது சின்ன திரையிலிருந்து அரசியல் துறை சார்ந்து சினிமா துறையில் இருப்பவர்களும் என கல்வி, இப்படி நான் சொன்ன மாதிரி பல்வேறு துறைகளில் இருப்பவர்களும் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் இந்த பல்கலைக்கழகத்தின் வாயிலாக மதிப்புறு முனைவர் பட்டம் பெற்றவர்கள். மேலும் தொடர்ந்து செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய சமூகத்திலே நல்லதொரு நற்பெயரை உருவாக்கி ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சமூக சேவகர்களுக்கும் பல்வேறு விருதுகளையும் பல்கலைக்கழகம் வழங்குகிறது. மதிப்புறு முனைவர் பட்டத்தை தாண்டி ஏற்கனவே குறிப்பிட்டது போல சேவாரத்னா உள்ளிட்ட சில உயரிய விருதுகளையும் இந்த பல்கலைக்கழகம் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே தொடர்ந்து நல்லதொரு முனைப்போடு செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய உங்களை போன்ற திறமையாளர்களை கண்டறிந்து அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த பட்டமளிப்பு விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்த வந்திருக்கக்கூடிய நமது சர்வதேச தமிழ் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஐயா டாக்டர் எம் பாண்டியராஜன் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பில் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தொடர்ந்து நம்மோடு பயனாற்றி கொண்டிருக்கக்கூடிய மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தின் மேனாள் கண்காணிப்பாளர் ஐயா டாக்டர் சோலைமலை அவர்களை உங்கள் அனைவரின் சார்பில் வருக என வரவேற்று மகிழ்கிறேன்.
உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் ஐயா மணிகண்டன் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பில் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். இந்த மதிப்புறு முனைவர் பட்டமளிப்பு விழாவில் சிறந்த சாதனையாளர்களுக்கும் வேர்ல்ட் ரெக்கார்ட் போன்ற சில அச்சீவ்மெண்ட் செஞ்சவங்களுக்குமான விருதுகளையும் வழங்கி கொண்டு அவர்களை சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய பொறுப்புக்குரியவர் யூனிவர்சல் அச்சீவர்ஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸினுடைய நிறுவனர் டாக்டர் பாபு பாலகிருஷ்ணன் சார் அவர்கள், அவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய கொற்றவை குரூப் ஆஃப் கம்பெனியினுடைய நிறுவனர் கொற்றவை நாகராஜ் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பில் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். மேலும் இந்த விழாவில் கலந்து கொண்டு யார் யார் எப்படியான துறைகளில் இருந்து பணியாற்றியிருக்கிறீர்கள் என்பது உங்களுடைய விவர குறிப்புகளை எல்லாம் கண்டோம். அந்த வகையிலே உங்கள் அனைவருக்கும் மதிப்புறு முனைவர் பட்டம் பெறக்கூடிய உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு எல்லா சூழல்களிலும் பல்வேறு நெருக்கடிகளை அவர்கள் கடந்த போதும் உடனிருந்து அவர்களை தேத்திய அவர்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் உட்பட அனைவரையும் சர்வதேச தமிழ் பல்கலைக்கழகத்தின் சார்பிலே வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். இந்த நிகழ்வில் மதிப்புறு முனைவர் பட்டத்தை வழங்குவதற்கு முன்னதாக வாழ்த்துரை வழங்க வேண்டி டாக்டர் சோலைமலை ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.